நெஞ்சில் குடியிருக்கும்.
தவெக நிர்வாகிகள் யாராச்சும் பங்கேற்கான வாய்ப்புகள் இருக்கு சார். அவங்களா
அவங்களாம் ஒரு கெஸ்ட்டாக போவாங்க. ரொம்ப கிராண்டியராக இருக்க போது, முக்கியமாக விஜய்யுடைய கடைசி படம் அப்படிங்கும் பொழுது அவர் ஒரு பெரிய ட்ரிபியூட்டாக இருக்கும். அந்த
உள்ள ஒளிச்ச உயிரே இப்ப புரியாது, எங்க மனசில் எழுதி வச்சோம் அழியாது.
Jananayagan audio launch உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சார் சொல்லணும். எந்த அளவுக்கான ஏற்பாடுகள் போயிட்டு இருக்கு சார்?
நிறைய செய்திகள் வருதே, கிட்டத்தட்ட 1,00,000 பேர் அங்கே திரள போகிறாங்க.
ம்.
நிறைய டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்துருச்சு. இப்போ பல பேர் வந்து அங்கே அந்த டிக்கெட்டுகளுக்காக முட்டி முட்டி மோதிக்கிட்டு இருக்காங்க.
அண்ட் அதில் யார் யார் கலந்துக்க போறாங்க அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய டிபேட்டா போயிட்டு இருக்கு சார். இப்போ யார் யார் பங்கேற்க போறாங்க?
இல்லை, விஜயை இங்கே இருக்கிற நடிகர்கள் பல பேருக்கு பிடிக்கும்.
ம்.
அதை இன்னைக்கு வெளிப்படையாக சொல்லுவாங்களாங்கிறது தான் பிரச்சனையாக இருக்குது.
ம். ம்.
ஒரு வாழ்த்து மட்டும் கட்டாயமாக எல்லாரும் தெரிவிப்பாங்க.
ம். ம்.
ஃபோனில் விஜய்க்கு ஒரு மெசேஜ் மட்டும் போட்டுட்டு சார் சூப்பர் சார், ஆகா சார், ஓகோ சார்னு என்னத்தையா போட்டு அமைதியாயிருவாங்க.
ம்.
நேரில் பப்ளிக்காக வந்து ஒரு ஆதரவு கொடுக்கறதோ அல்லது வாழ்த்து சொல்கிறதுக்கோ பயப்படுவாங்க.
இன்னொரு பக்கம் வந்து இயக்குனர்கள் எல்லாருமே அட்லி, லோகேஷ், நெல்சன், அப்ப இவங்களுக்கும் அந்த ப்ரெஷர் இருக்கும் இல்ல சார்? நடிகர்களுக்கு மட்டுமே அது இருக்கும்னு இல்ல சார். அப்ப இவங்க வராங்க அப்படின்னும் போது எப்படி சார்?
இல்லை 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 இல்லை, வெறும் மலேசியன் தமிழர்கள் மட்டுமே அங்கே இல்லை, உலகம் முழுக்க இருந்து விஜய் ரசிகர்கள் அங்கே மலேசியாவில் திரள்றாங்க. அப்போ எல்லாரையும் ஒரு இடத்தில் பார்க்கும்போது எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு உரையை அவர் ரெடி பண்ணி வச்சுருப்பார்.
ம்.
கட்டாயமாக அதில் ஒரு குட்டி கதை இருக்கும்.
ஒரு குட்டி கதை ஒன்று சொல்றேன்.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு ஓடி போயிரு.
ஒரே ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
கடைசியா ஒரு குட்டி.
அந்த நிகழ்ச்சி கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் நடக்க போகுது.
ம்.
மத்தியானம் 3:30 மணிக்கு ஆரம்பித்து ராத்திரி 10 மணிக்கு தான் முடிய போகுது.
ம்.
அப்போ நிறைய செக்மெண்ட் அதில் இருக்கும்.
எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம நீங்க என் மேல வச்சிருக்கிற இந்த அன்புக்கு நான் திருப்பி என்ன செய்ய போறேன் நண்பா? என் உடம்பு தோலை உங்க காலுக்கு செருப்பா தச்சு போட்டா கூட இந்த அன்புக்கு ஈடாக.
நான் கேள்விப்பட்டது என்னென்னா, ஒரு 30 பாடல்கள் விஜய் படத்துலேருந்து முக்கியமான பாடல்களை அங்கே பாடுறாங்க.
ம்.
யாரெல்லாம் வந்து படத்தில் பாடினாங்களோ அவங்களே நேராக வந்து பாடுறாங்க.
ம்.
அதுதான் ஸ்பெஷல் அந்த கான்சர்ட்டில்.
அப்படின்றது.
கூட்டத்துக்கு என்ன அரசியல் மேடை, சினிமா மேடை, எல்லா கூட்டமும் ஒரு கூட்டம் தான்.
ம். <laughs>
நீங்கள் அங்கே வந்து கூட்டத்துக்கு அவர் அலர்ஜிங்கிறதெல்லாம் பழைய காலம்.
ம். பழசு.
அவர் இன்னைக்கு எவ்வளோ பெரிய கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. இப்போ விக்கிரவாண்டி மாநாடெல்லாம் கண்ணுக்கெட்டிய தூரம் வரைக்கும் தலையாக தான் இருந்துச்சு.
ம். <laughs>
புது பாதை நீயே போட்டு தந்தாய், என் பாதி வழியில் விட்டு சென்றாய். ஒரு தாயை தேடும் பிள்ளை யாரோ, நீ இல்லை என்றால் எங்கே போவோம்?
Cinema Square நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க நவீன். இந்திய நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் வலைபேச்சு அந்தணன் சார் தான் இணைஞ்சிருக்கேன். வணக்கம் சார்.
வணக்கம்.
jana nayagan audio launch உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சார் சொல்லும். எந்த அளவுக்கான ஏற்பாடுகள் போயிட்டு இருக்கு சார்?
நிறைய செய்திகள் வருதே. கிட்டத்தட்ட 1,00,000 பேர் அங்கே திரள போகிறாங்க அப்படின்னு செய்திகள் வருது. நிறைய டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்துருச்சு. முக்கியமாக இந்த ஃப்ரண்ட்டில் உட்கார்ற அந்த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஆமாம், அந்த டிக்கெட் மட்டும் முதல்லே விற்றுருச்சு.
MIP.
இப்போ பல பேர் வந்து அங்கே அந்த டிக்கெட்டுகளுக்காக முட்டி முட்டி மோதிக்கிட்டு இருக்காங்க அப்படின்லாம் தகவல்கள் கேள்விப்படுறோம். ரொம்ப கிராண்டியராக இருக்க போகுது. முக்கியமாக விஜய்வுடைய கடைசி படம் அப்படிங்கும் பொழுது அவர் ஒரு பெரிய ட்ரிபியூட்டாக இருக்கும் அந்த நிகழ்ச்சி.
அதே மாதிரி டிவிகேவோட கொடிகள் பயன்படுத்தக்கூடாது, அரசியல் பேசக்கூடாது. கொடி பயன்படுத்தக்கூடாதுன்றது ஓகே சார், பட் அரசியல் பேசக்கூடாது அப்படின்றது எப்படி சார் அது?
இல்லைங்க, நிகழ்ச்சி நடக்கிறது மலேசியாவில். நீங்கள் அங்கே வந்து சட்டத்திட்டங்கள் எப்போவுமே கடுமையாக இருக்கும். இப்போ நம்ம ஊர் மாதிரிலாம் கிடையாது. கொஞ்சம் அப்படியே அனுசரிச்சுக்கலாம், கொஞ்சம் பெரிய ஆளாக இருந்தால் அப்படி இந்த குறுக்கு வழியாக போயிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் அங்கே கிடையாது. அங்கே வந்து சட்டம் சட்டம் தான், நீதி நீதி தான். ஸோ அங்கே வந்து வெளியூர்லேருந்து ஒருத்தர் வராரு, அங்கே தேவையில்லாத ஒரு பிரச்சனை கிரியேட் ஆகும் அப்படின்னா கட்டாயமாக அந்த கவர்மெண்ட் வந்து அதுக்கு தடை போடும். ஸோ அதுதான் அவங்க இங்கேயே 80 நாம்ஸ் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நீங்கள் இருக்கணும், நீங்கள் ஒரு பொதுக்கூட்டம் போட்டால் இவ்வளவு விஷயங்கள் இருக்கணும்னு ஒரு 80 நிபந்தனைகள் விதிக்கும் பொழுது மலேசிய அரசு விதிக்காதான் என்ன? இப்போ அவங்க வந்து எங்கள் நாட்டுக்கு ஏற்ப சில சட்டத்திட்டங்கள் இருக்குது, நீங்கள் அதன்படி கட்டாயமாக நடந்தாகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் ஒன்று தான் அரசியல் பேசக்கூடாதுங்கிறது.
அண்ட் அதில் யார் யார் கலந்துக்க போகிறாங்க அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய டிபேட்டாக போயிட்டுருக்கு சார். இப்போது ஒரு பக்கம் அவருடைய பணியாற்ற இயக்குநர்கள் எல்லாமே வர போகிறாங்க அப்படின்ட்டு தனுஷ் சார் பங்கேற்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயம் சோஷியல் மீடியாவில் ஓடிட்டு இருக்கு சார். எந்த அளவுக்கு உண்மை சார்? யார் யார் பங்கேற்க போகிறாங்க?
இல்லை, தனுஷ் பங்கேற்க மாட்டாருன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா இங்கே விஜய் வந்து திமுகவுக்கு எதிராக ஒரு பெரிய ஸ்டாண்ட் எடுத்துட்டாரு. அவருடைய விமர்சனங்கள் எல்லாம் ரொம்ப கடுமையாக இருக்குது. பல பேர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, ரொம்ப பட்டும் படாமலும் ஒரு கட்சியை நடத்திட்டு போயிடுறாங்க. பட் ரொம்ப டேரிங்காக ஆளுங்கட்சியை எதிர்க்கும் பொழுது அவர் பக்கத்தில் போய் நாம் நிற்கிறதா, நம்ம நின்னோம்னா நமக்கு தேவையில்லாத சிக்கல்கள் வரும் அப்படின்னு ஒரு நடிகர் நினைப்பார்ல. இன்னொன்று வந்து இப்போ திமுகவை சேர்ந்தவர்கள் தனுஷுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடாது, அவர் படத்தை புறக்கணிக்கணும் அப்படின்னு நாளைக்கு சொன்னாங்கன்னு வைங்களேன், அது தேவையில்லாத ஒரு தலைவலி. விஜய்க்காக போய் எதுக்கு அந்த தலைவலியை அவர் சுமக்கணும்? ஸோ அதனால் ஒரு வாழ்த்து மட்டும் கட்டாயமாக எல்லாரும் தெரிவிப்பாங்க. ஒரு ஃபோனில் விஜய்க்கு ஒரு மெசேஜ் மட்டும் போட்டுட்டு சார் சூப்பர் சார், ஆகா சார், ஓகோ சார்னு என்ன தேவை போட்டு அமைதியாயிருவாங்க. நேரில் பப்ளிக்காக வந்து ஒரு ஆதரவு கொடுக்கறதோ அல்லது வாழ்த்து சொல்கிறதுக்கோ பயப்படுவாங்க. அதுதான் இன்றைய கள நிலவரம். ஸோ அதனால் கட்டாயமாக தனுஷ் வரமாட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நான் ஏன் பர்டிகுலர் தனுஷ் சாரை கேட்குறேன் அப்படின்னா, தலைவா பட பிரச்சனை இப்போ வந்து தனுஷ் சார் குரல் கொடுத்திருந்தாரு. பெரும்பாலானவர்கள் வந்து குரல் கொடுக்கல, பட் தனுஷ் சார் வந்து கொடுத்தாரு. அதுமாதிரி மாஸ்டர் வந்து ரிலீஸ் ஆகும்போதுமே வந்து குடுத்திருந்தாரு. அவங்க 2 பேருக்குமான பாண்டிங் அப்படின்றது எப்பவுமே மியூச்சுவலா இருந்திருக்கு. ஃபேன்ஸ் மத்தியிலுமே அந்த ஒரு மியூச்சுவல் பாண்டிங் அப்படின்றது இருக்கு. அதனால தான் சார் கேட்டேன்.
இல்லை, விஜயை இங்கே இருக்கிற நடிகர்கள் பல பேருக்கு பிடிக்கும்.
ம்.
அதை இன்னைக்கு வெளிப்படையாக சொல்லுவாங்களாங்கிறது தான் பிரச்சனையாக இருக்குது.
ம், ம், ம்.
தலைவா டைமில் தனுஷ் கொடுத்தாரான்னு நமக்கு தெரியல. ஏன்னா இப்போ சோசியல் மீடியா அப்படியா எனக்கு தெரியல.
இல்ல ஒரு ட்வீட் ஒண்ணு இருக்கு சார். அவரு போட்டிருக்கிற ட்வீட் ஒண்ணு இருக்கு.
தலைவா டைம்லலாம் ட்விட்டே பெருசாக கிடையாது.
<laughs> ம், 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 ம்.
அப்போல்லாம் சோசியல் மீடியா இருந்ததாக எனக்கு ஞாபகம் இல்லை.
ம், ம், ம்.
ஸோ அதனால் வந்து தனுஷ் சொன்னார், தனுஷ் குரல் கொடுத்தாரு அப்படிங்கிற தகவல் எல்லாம் ரொம்ப ரொம்ப தவறான தகவலாக இருக்கும்.
ம். ம்.
இன்னொன்று, அன்னைக்கு இருந்த ஆட்சி, அவங்க நடந்து கொண்ட விதம், அவங்களுடைய ஆளுமை எல்லாத்துக்குமே எல்லாரும் பயந்தாங்க.
ம். ம், ம்.
கமலஹாசன் வந்து இந்த நாட்டை விட்டு போகிறேன், நான் இந்தியா விட்டு போகிறேன், நான் வேறு எங்கே தான் போய் வாழறது, எனக்கு இவ்வளோ நெருக்கடி கொடுத்தா நான் என்ன செய்யறதுன்னு கேட்கும் பொழுது முதல் முறையாக சிம்பு போய் நின்னாருங்க.
ம். ம். ம்.
ஆழ்வார்பேட்டை வீட்டில் போய் முதல்ல போய் நின்னது சிம்பு தான்.
ம்.
அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக போனாங்க. அது ஒரு பெரிய நடிகர் கூட்டம் வந்து அங்கே போய் நின்றுச்சு. அது வந்து கமல் மீது வைத்திருந்த மரியாதை. பட் அன்னைக்கு வந்து தலைவா சமயத்தில் மற்ற நடிகர்கள் பெருசாக குரல் கொடுத்ததா எனக்கு தெரியல.
ம், ம். ம், ம், ம்.
ஒருவேளை நீங்கள் சொல்கிறது உண்மையாக கூட இருக்கலாம், எனக்கு தெரியல.
ம், ம், ம். ம், ம். வேற எந்த முன்னணி நடிகர்களுமே கலந்துக்க மாட்டாங்களா சார்?
வரமாட்டாங்க, அதுதானே யதார்த்தம். எதுக்கு வரணும்?
ம்.
வந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனையை நாம் எதுக்கு எதிர்கொள்ளணும்னு எல்லாரும் நினைப்பாங்கல்ல.
ம், ம்.
இன்னொன்று வந்து ரெட் ஜெயண்ட் நிறுவனம் இன்றைக்கி வந்து பெரிய படங்கள் எல்லாத்தையுமே அவங்க தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. இப்போ தனுஷுக்கே அவருடைய படங்கள் எல்லாமே
இட்லி கடையே அவங்க தானே சார் ரிலீஸ் பண்ணாங்க.
பண்ணியிருக்காங்க. தயாரித்ததே ஆகாஷ் பாஸ்கரன் தான்.
ம், ம்.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது எப்படி அதை பகைச்சிட்டு வருவாங்க? அது பண்ண மாட்டாங்க.
இன்னொரு பக்கம் வந்து இயக்குனர்கள் எல்லாருமே அட்லி, லோகேஷ், நெல்சன். அப்ப இவங்களுக்கும் அந்த பிரஷர் இருக்கும் இல்ல சார்?
ம்.
நடிகர்களுக்கு மட்டுமே அது இருக்கும்னு இல்லல்ல சார். அப்ப இவங்க வராங்க அப்படின்னும்போது எப்படி சார்?
இல்லை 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 இல்லை, இயக்குனர்கள் வர்றதுங்கிறது ரொம்ப அவங்க எப்போவுமே அட்லி யார், நெல்சன் யார், லோகேஷ் கனகராஜ் யாருங்கிறது இண்டஸ்ட்ரிக்கே தெரியும்.
லோகேஷ். ம்.
அவங்க ரொம்ப வெளிப்படையாக விஜய் கூட பழகுறவங்க. ஸோ அதனால் அவங்கள நீங்கள் வந்து ஒரு அரசியல் முத்திரை குத்த முடியாது கட்டாயமாக.
ம், ம், ம்.
இன்னொன்று, அவங்க வர்றவங்களும் விஜய்க்கும் அவருக்குமான அந்த பாண்டிங், ஷூட்டிங் ஸ்பாட்டில் எவ்வளோ கலகலப்பாக இருந்தோம் அப்படிங்கிறது தான் பேச போகிறாங்களே தவிர அதை தாண்டி அரசியல் ரீதியாக எதுவும் அவங்க பேசுவதற்கு வாய்ப்பு இல்லை. இப்போ தனுஷ் மட்டும் அரசியல் பேசுவாரான்னு கேட்காதீங்க.
ம், ம். அதான் கேட்க வந்தேன் சார்.
இல்லை இல்லை, இப்போ நம்ம வெளிப்படையாக பார்க்கும்பொழுது யாரெல்லாம் நண்பர்கள், யாரெல்லாம் அப்படி தூரத்தில் இருந்து பார்க்குறவங்கன்னு ஒன்று இருக்குல்ல, அப்படி பார்க்கும்போது இவங்க எல்லாமே க்ளோஸ் சர்க்கிளில் இருக்காங்க.
ம். ம், ம், ம்.
யார்?
ம்.
அட்லி, நெல்சன், இவர் லோகேஷ், 3 பேருமே அவருடைய க்ளோஸ் சர்க்கிளில் இருக்காங்க.
நெல்சன், லோகேஷ்.
படம் வெற்றி அடையுது தோல்வி அடையுதுங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு நெருக்கமான நட்பு அவங்களுக்குள்ளே இருக்குது. ஸோ அதனால் அவங்க வரலாம்.
அண்ட் ரொம்ப முக்கியமா விஜய் அவர்களுடைய மனைவி அண்ட் then அவங்க கிட்ஸ் அவங்க 2 பேரும் கலந்துப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு சார். ஏன்னா மாஸ்டர் ஆடியோ லான்ச் தான் கடைசியா அவங்க சங்கீதா கலந்துக்கிட்டாங்க. அதன் பிறகு வந்து நிறைய சோசியல் மீடியால 2 பேருக்கும் பிரச்சனை அப்படி இப்படின்னு நிறைய ஓடிட்டு இருந்துச்சு. அவங்க கலந்துப்பாங்களா சார்? ஃபேமிலி எப்படி சார்?
எனக்கு பெரும்பாலும் கலந்துக்க மாட்டாங்கன்னு தான் தோணுது. ஏன்னா அண்மை இல்லை இல்லை, கடைசி படம்னா கூட அவர் வீட்டை விட்டு காசிக்கா போகிறாரு, வீட்டுக்கு தானே வர போகிறாரு.
சார் கடைசி படம். <laughs>
அதனால் அது பிரச்சனை இல்லை. அவர் கடைசி படமாக இருக்கலாம், அதுக்காக வந்து அவங்க வரணும்னு அவசியம் இல்லை.
ம்.
இன்னொன்று வந்து அண்மை காலமாக அவங்க அவர் தொடர்பான எந்த நிகழ்வுலையும் கலந்துக்கிறது இல்லை.
ம்.
ஸோ அதன் காரணமாக கூட இருக்கலாம். பட் அவங்க வருவதற்கு பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை.
அண்ட் விஜய் என்ன பேச போறாரு அப்படின்றது வந்து இப்போ ஒட்டுமொத்த பேரோடைய அட்டென்ஷனா இருக்கு சார். என்ன குட்டி கதை மெயினா வந்து சொல்ல போறாரு சார்?
அவர் என்ன பேச போகிறாருன்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும்.
<laughs> இல்ல.
இன்னொன்று வந்து இப்போ அவர் இந்த சினிமா தொடர்பான நிகழ்வுகளில் ரொம்ப ஜாலியாக பேசுகிறத ஒரு பெரிய வழக்கமாக வச்சுருக்கிறாரு.
ம், ம், ம்.
அவருக்கு எழுதி கொடுக்குறாங்க, அதை மனப்பாடம் பண்ணிட்டு வராருங்கிற ஒரு கருத்து தொடர்ந்து இங்கே இருந்தால் கூட சினிமா மேடை அரசியல் மேடை ரெண்டுத்தையும் நம்ம பிரித்து பார்க்கணும். சினிமா மேடைங்கிறது எப்போவுமே அவருக்கு சுவாரஸ்யமாக இருந்திருக்கு.
ம், ம்.
கொஞ்ச நேரம் அதிகம் எடுத்துலாம் அவர் பேசியிருக்கிறாரு. இன்னொன்று மலேசியா உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள் அங்கே வராங்க. வெறும் மலேசியன் தமிழர்கள் மட்டுமே அங்கே இல்லை, உலகம் முழுக்க இருந்து விஜய் ரசிகர்கள் அங்கே மலேசியாவில் திரள்றாங்க.
ம். ம், ம்.
அப்போ எல்லாரையும் ஒரு இடத்தில் பார்க்கும்போது எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு உரையை அவர் ரெடி பண்ணி வச்சுருப்பார்.
ம்.
கட்டாயமாக அதில் ஒரு குட்டி கதை இருக்கும்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அவர் வேற ஒன்றும் பெருசாக ஒரு சமூகத்தில் ஒரு பதட்டத்தை ஊட்டுகிற மாதிரி எதுவும் பேசுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். சரி. ஏன்னா குட்டி கதைன்னும்போது அதுல ஒரு உள்ளர்த்தம் இருக்கும். அதுல கொஞ்சம் அரசியல் இருக்கும். அவர் ரெகுலர் குட்டி கதைகள் நம்ம பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் இதுலயும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இந்த முறை அவர் கொஞ்சம் கவனமாக பேசணும். ஏன்னா இப்போ ஒரு முறை அஜித் ரசிகர்கள், இன்னொரு முறை ரஜினி ரசிகர்கள், இவங்க ரெண்டு பேருமே விஜய்க்கு எதிராக இன்னைக்கு இருக்காங்க.
ம். ம்.
ஓரளவுக்கு அஜித் ரசிகர்கள் கூட இறங்கி வந்துட்டாங்க. ஏன்னா அஜித் வந்து நான் எப்போவுமே விஜய்க்கு நல்லது தான் நினைப்பேன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு.
ம். நல்லது.
அதுக்கப்புறம் நிலைமை மாறிடுச்சு.
ம்.
பட் ரஜினி அப்படி எதுவுமே பேசலை, பேசவும் மாட்டார். அவருக்கு வந்து பர்சனலாகவே அவருக்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்குது.
ம், ம்.
ஸோ அதனால் வந்து இந்த மேடையில் அவங்கள அவர் ஏதாவது ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசிட்டாருன்னா அது மேலும் பெரிய தலைவலியை கொடுக்கும். அப்போ சினிமா தொடர்பாக பேசணும், அவங்க ரெண்டு பேரையும் டச் பண்ணாமல் பேசணும்.
ம், ம்.
அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அது ஒரு பெரிய டாஸ்க்கு தான் அது.
ம். வேற ஏதாச்சும் வந்து ஸ்பெஷல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அதாவது அவரு பணியாற்றின இயக்குனர்கள வந்து கௌரவிக்கிறதோ, இல்ல வந்து அந்த மாதிரி ஏதாவது ஸ்பெஷல் ஈவென்ட்ஸ் இருக்கா சார்?
அந்த நிகழ்ச்சி கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் நடக்க போகுது.
ம்.
மத்தியானம் 3:30 மணிக்கு ஆரம்பித்து ராத்திரி 10 மணிக்கு தான் முடிய போகுது.
ம்.
அப்போ நிறைய செக்மெண்ட் அதில் இருக்கும். கட்டாயமாக டான்ஸ் நிகழ்ச்சிகள்லாம் இருக்கும்.
ம், ம். ம், ம்.
எல்லா இயக்குநர்களுமே இங்கேருந்து கூப்பிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்ல. ம்.
அவருக்குன்னு யார் க்ளோஸ் சர்க்கிளில் இருக்காங்களோ அவங்கள மட்டும்தான் வர வச்சுருப்பார். எல்லாரையும் கூப்பிடுவதுங்கிறது சாத்தியம் கிடையாது. சில பேர் அங்கே வந்து விஜயுடைய நினைவுகளை பகிர்ந்துப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்படி இருந்தோம், அல்லது கதை கேட்கும்போது அவர் எப்படி கரெக்ஷன் சொன்னார், காட்சிகளை வந்து அவர் எப்படி உள்வாங்கிட்டு பண்ணார்.
ம். ம். ம்.
ஸோ இதெல்லாம் சுவாரஸ்யமாக பேசுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
பட் எல்லாமே நான் கேள்விப்பட்டது என்னென்னா, ஒரு 30 பாடல்கள் விஜய் படத்துலேருந்து முக்கியமான பாடல்களை அங்கே பாடுறாங்க.
ம்.
யாரெல்லாம் வந்து படத்தில் பாடினாங்களோ அவங்களே நேராக வந்து பாடுறாங்க.
ம், ம்.
அதுதான் ஸ்பெஷல் அந்த கான்சர்ட்டில்.
ம். ஒரு ட்ரைபியூட் இருக்கு.
ஆமாம், அதுக்கப்புறம் வந்து ஆடியோ லான்ச்சுன்னு ஒரு 2 hours நடக்கும்.
ம்.
அதில் என்னென்ன பண்ண போகிறாங்க, ஜனநாயகன் படத்தினுடைய பாடல்களை அங்கே ஸ்டேஜில் ப்ளே பண்ண போகிறாங்களா, அதுக்கு ஏதாவது ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல.
ஜனநாயகன். ம், ம், ம். எனக்கு ஏன்னா இப்போ ரெகுலராக ஒரு பேட்டர்ன் இருக்கும்ல சார் ஆடியோ லான்ச், அதை தாண்டி விஜயோட லாஸ்ட் ஃபிலிம் அப்படின்றதுனால ஸ்பெஷலாக ஏதாச்சும் இருக்குமான்னு கேட்குறேன் சார். பர்டிகுலர் ஃபேன்ஸுக்கோ இல்லை வந்து சினிமா துறைக்கோ அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குமான்னு கேட்குறேன் சார்.
இல்லை, சில பாடல்கள் ஸ்பெஷலாக போட்டிருக்காரு. அனிருத்தை பொறுத்தளவுக்கு அங்கே ஒளிபரப்புறதுக்குன்னே தனி பாடல் ஒன்று போட்டிருக்காரு தான் சொல்கிறாங்க.
ம். ம். ஓகே. ம். ம்.
அது எக்ஸ்க்ளூசிவாக அங்கே மட்டுமே போடுவாங்க.
அது மாதிரி 1,00,000 பேர் முன்னிலையில் வந்து I think இதுதான் ஆடியோ லான்ச் நினைக்கிறேன் சார், ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன்.
ம் ம்
அப்படி இருக்கும்போது விஜய் அவர்களுக்கு க்ரௌட்னா கொஞ்சம் அலர்ஜி அப்படின்ற மாதிரி பழைய சார் கேள்விப்பட்டிருக்கோம் அவர் நடிக்க வந்த புதுசுல. ஆனால் அந்த 1,00,000 அப்படின்றது வந்து எப்படி சார், ஒரு சினிமா அரசியல் மேடை அப்படின்றது வேற, சினிமா மேடையில் வந்து அவர் எப்படி அதை எதிர்கொள்ள போறாரு அப்படின்றது.
அது கூட்டத்துக்கு என்ன அரசியல் மேடை, சினிமா மேடை, எல்லா கூட்டமும் ஒரு கூட்டம் தான்.
ம். <laughs>
நீங்கள் அங்கே வந்து கூட்டத்துக்கு அவர் அலர்ஜிங்கிறதெல்லாம் பழைய காலம்.
ம். பழசு.
அவர் இன்றைக்கி எவ்வளோ பெரிய கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. இப்போ விக்கிரவாண்டி மாநாடெல்லாம் கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் தலையாக தான் இருந்துச்சு.
ம். <laughs>
ஸோ அதனால் அது ஒரு அலர்ஜியெல்லாம் கிடையாது அவருக்கு. கூட்டத்தை ரசிக்கிற காலம் தானே அது.
ம்.
ஒரு நடிகருக்கு கூட்டம் கூட கூட அவருக்கு பிளட் ப்ரெஷர் வந்து ரொம்ப நார்மலாகி அப்படி அப்படி தான் இருக்கும்.
ம்.
அது அவர் மிதக்கிற மாதிரி இருக்கும் அது.
ம். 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 ம்.
ஸோ அதனால் அது கூட்டம்ங்கிறது மகிழ்ச்சி தானே.
தவெக நிர்வாகிகள் யாராச்சும் பங்கேற்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? இப்ப ஆதவ் அர்ஜுனாவோ இல்ல சிடிஆர் நிர்மல்குமாரோ அருண்ராஜோ அவங்களாம் பார்ட்டிசிபேட்.
அவங்களாம் ஒரு கெஸ்ட்டாக போவாங்க.
ம்.
அவங்க வந்து அங்கே மேடையில் ஏறுவதற்கு வாய்ப்பு இல்லை. பட்டு கூட இவ்வளோ நாள் கூடவே இருக்கிறதுனால அந்த நண்பர்கள் குழுன்னு அப்படி ஒன்று இருக்கும் இல்லையா?
ம்.
ஸோ அவங்கெல்லாம் கூட வருவாங்க.
சார் இது ஆடியோ லான்ச் மட்டும் தானா இல்லை வந்து ட்ரெய்லர் ஏதாச்சும் வெளியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
ட்ரைலர் வந்து டிசம்பர் 31ஆம் தேதி வெளியிடுறாங்க.
ம். ம்.
ஸோ அதனால் அதுக்கு முன்னாடியே அங்கே வெளியிடுவதற்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்புகள் ஸ்ட்ரைட்டாக ட்ரெய்லர் தான் வருது, டீசர்லாம் எதுவும் இல்லைல்ல சார்?
ஆமாம், அங்கே வந்து ஒளிபரப்புறதுக்குன்னு சில விஷயங்கள் அவங்க எக்ஸ்க்ளூசிவாக வச்சுருக்காங்க.
ஸ்ட்ரைட்டாக வச்சிருக்கேன். ம். ம். ம்.
பட்டு ட்ரைலருங்கிறது வந்து டிசம்பர் 31 ஜனவரி அதிகாலை.
அண்ட் எஸ்ஏசி வந்து பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? ஏன்னா வந்து அவர் வளர்த்து விட்டது வந்து அவர் தான் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அவர் ஏதாச்சும் ஃபேர்வெல் ஸ்பீச், ஏன்னா நாளைய தீர்ப்புல ஆரம்பிச்சு இன்னைக்கு ஜனநாயகன்ல முடியுது, அவர் பேசுறதுக்கு வாய்ப்புகள் ஏதாச்சும் இருக்கா சார் அந்த மேடையில?
ம் ம் அவர் பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. பட் அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே அங்கே போவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
வருவாங்க.
இன்னொன்று, இப்போ அண்மை காலமாக எஸ்சிஎஸ்சியும் விஜயும் வந்து இந்த பழைய ஒரு சின்ன இடைவெளி இருந்துச்சு அவங்களுக்குள்ள.
ம். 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 ம்.
அது வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு அந்த இடைவெளி குறைஞ்சிருச்சு. இப்போ லாஸ்ட்டாக ஒரு 10 டேஸ் முன்னாடி கூட அவர் போய் இந்த நிர்வாகிகள் அந்த பதவி எல்லாம் போட்டாங்க இல்லையா?
ம்.
ஸோ அது தொடர்பாலாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு அவர்.
ம். Okay, okay.
ஏற்கனவே அவரோடு இருந்தவர்கள், அவருக்காக வந்து இதுக்குள்ள மக்கள் இயக்கத்துக்குள்ளே வந்தவங்க பெரிய அளவு சஃபராகி அங்கங்கே நிற்கிறாங்க.
ம். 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 ம்.
நிறைய செலவு பண்ணியிருக்காங்க எல்லாருமே.
ம். ம்.
இப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நின்றுட்டு இருக்காங்க. தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, அவங்களுக்கெல்லாம் ஒரு பதவி வேணுங்கிற ஆசையை கட்டாயமாக வரும் இல்லையா?
ம். ம்.
ஸோ இந்த சூழ்நிலையில் அது தொடர்பாகவும் எஸ்எஸ்சி போய் ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி பார்த்துருக்காரு. விஜயை பார்த்து பேசி தேர்தலுக்குள்ளே அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வழி பண்ணணும்னா பேசிட்டு வந்திருக்காரு.
Okay, okay. ம்.
ஸோ அதனால் அவங்களுக்குள்ள ஒரு இணக்கமான இது வந்துருச்சு இப்போ.
சூழல் இருக்கு.
ஆமாம்,
அண்ட் ஜனநாயகன் பொலிட்டிக்கல் படம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் சார். சமகால அரசியலை வந்து பேசுகிறாங்களா சார்? இப்போ வந்து சர்க்கார் திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போது வரலட்சுமி வந்து ஜெயலலிதா மேடமோட கம்பேர் பண்ணிலாம் நிறைய இது வந்து அந்த மாதிரி இந்த படத்தில் வந்து திரு ஸ்டாலின் அவர்களையோ இல்லை உதயநிதி ஸ்டாலின் அவர்களையோ அந்த மாதிரி ரெஃபரன்ஸ் வச்சு பண்ணதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
ம் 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 இல்லைங்க, அரசியல் இருக்குது படத்தில், அரசியல் இருக்குது.
ம்.
ஊழல் செய்கிற மந்திரியை வந்து ஒரு காவல்துறை அதிகாரி அரெஸ்ட் பண்ணி கூட்டு போகிற மாதிரி காட்சிகள்லாம் இருக்குது.
ம். ம். ம்.
விஜய் தான் அந்த அதிகாரி. அதனால் அவர் அப்போ ஊழல் பண்ண அமைச்சர் யாருன்னு நீங்களே புரிஞ்சுக்க வேண்டியது தான்.
ம். <chuckles> ம்.
அது திமுக குறியீடு இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
ம். இல்ல.
பொதுவாக அரசியல்வாதிகளை சினிமா ஒரு எப்படி ஒரு முகம் வச்சுருக்கோம், அரசியல்வாதினா அப்படி தான் இருப்பார்னு சினிமாவில் காலகாலமாக நாம் பார்த்துருக்கோம் இல்லையா?
ம்.
அப்படி ஒரு அரசியல்வாதி படத்தில் இருப்பார், அவ்வளோதான்.
ம்.
அப்படிப்பட்ட அரசியல் தான் படத்தில் இருக்கும்.
பட் ரொம்ப டேரிங்கா வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா அடிக்கிற மாரி இருக்கு.
டேரிங்காக வசனங்களில் இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா இப்போ இந்த படத்தில் ஒரு 30% அரசியல் இருக்கணும்னு நினச்சி தான் விஜய் வந்து இந்த படத்தை கையில் எடுத்தார். நிறையா மாற்றிருக்காங்க.
ம். ம்.
அதனால் அரசியல் வசனங்கள் கட்டாயமாக இருக்கும். அது இப்போ சமகால அரசியலை பேசும்.